ஆகஸ்ட் மாசம் 24ஆம் தேதி இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆரம்பிச்சு செப்டம்பர் மாசம் 18ஆம் தேதி முடிவடைகிறது. கிட்டத்தட்ட 25 நாட்கள். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கு வர்றாங்க. கன்னிக்கு எப்படி வர்றாங்கன்னா நீச்ச கதியில வர்றாங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதைத்தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். சுக்கிர பகவான் இந்த பெயர்ச்சியை ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்னா, இதற்கு முன்னாண்ட குரு பயிற்சி போட்டோம், குரு வக்ர பயிற்சி போட்டோம், sani peyarchi போட்டோம், சனி வக்ர பயிற்சி, இது மாதிரி வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை நம்ம போட்டோம். இப்போ ஒவ்வொரு மாதமும் சுக்கிர பகவானுடைய நிலையை கணித்து நாம பலன் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்ப அந்த சுக்கிர பகவான்ங்கிறது ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவங்க ரொம்ப நல்லபடியாக வாழணும் அப்படின்னா அதற்கு வசதி முக்கியம் இல்லை. வசதிக்கு முன்னாண்ட தனக்கு அமையக்கூடிய தாரம், அப்ப அந்த தாரம் அப்படிங்கிறது நல்லபடியாக அமைந்தால் மட்டும்தான் அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ ஒரு தாரம் நல்லா அமையறாங்க, நல்ல குடும்பத்தை மெயின்டைன் பண்றாங்க, நல்லா மக்களை பார்த்துக்கிறாங்க, தன்னுடைய கணவருடைய தாய் தகப்பனையும் பார்த்துக்கிறாங்க. இப்படி பார்த்துக்கும் போது அவங்களுக்கு நல்ல சந்தோஷம் கிடைக்குது, நல்ல மன நிம்மதி கிடைக்குது, நல்ல மன திருப்தி கிடைக்குது, அவங்க லைஃப் நல்லபடியா போயிட்டு இருக்குது. இதே ஒருத்தர் கல்யாணமாகி அவங்க அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கல, கணவன் கூட எப்பவுமே பார்க்க போனா எதிர்வாதம், எல்லா காரியத்திலையும் பிடிவாதம், குடும்பத்தை ஒரு சந்தோஷமே இல்லை, கணவர் எங்கேயோ வேலைக்கு போயிட்டு வர்றாங்க, அப்படி வந்தாலும் அந்த கணவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையோ ஒரு திருப்தியோ ஒரு சந்தோஷமோ அந்த மனைவி கிட்ட இருந்து கிடைக்கிறது இல்லை. அப்ப அந்த கணவருக்கு ஏன்டா கல்யாணம் பண்ணணும், ஏன் மக்களை பெத்துக்கிட்டோம், இவர்னா இந்த மனைவியால நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், நம்முடைய அப்பா அம்மாவையும் நல்லா பாத்துக்கல, நம்மளையும் நல்லா பாத்துக்கல, நம்ம குழந்தைகளுக்கும் நல்ல ஆதரவு இல்லை அப்படிங்கிற எவ்வளவோ வேதனைகள் இந்த மனைவி திருப்தியாக அமையாததுனால, நல்ல இல்லறம் இல்லாததுனால அவங்க திருப்தி அடைவதில்லை. அதனாலதான் ஒவ்வொரு மனிதருக்குமே மனைவி என்பது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில இன்றியமையாதது. அதனாலதான் வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும். அப்படி ஜெயிச்சவங்க யார் அப்படின்னா நல்ல மனைவி அமைந்தவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிச்சிருக்கிறாங்க. நல்ல மனைவி ஒருத்தருக்கு அமையலினா கண்டிப்பாக அவர்கள் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது.
அப்ப அந்த சுக்கிர பகவான்ங்கிறது கலஸ்தர காரகன். அப்ப நம்மளுடைய திருமணத்துக்கு நமக்கு வரக்கூடிய பெண்ணுக்கு காரகனாக இருக்கிறது சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி தான் இப்ப நாம பார்க்க போறோம். அது போக ஒருத்தருக்கு வந்து நல்ல சுற்றுப்புறம் அமையணும், அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல வசதி வாய்ப்புகள், நல்ல செல்வம், ஒரு செல்வந்தராக வாழணும் அப்படின்னாலும் அந்த சுக்கிர பகவான் தான். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நல்ல வீடு கட்டணும், அந்த வீட்டுல சுகபோக வாழ்க்கை வாழணும், ஒரு திருப்தியா இருக்கணும், நம்ம சுற்றுப்புறம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த சுக்கிர பகவான் தான் நம்மளுக்கு காரகன். அந்த சுக்கிர பகவான் இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். அப்போ ரிஷப ராசி, இந்த ரிஷப ராசிக்கு சுக்கிர பகவான் யார் அப்படின்னா அந்த ராசியினுடைய அதிபதியே சுக்கிர பகவான் தான். அப்போ உங்களுடைய ராசி அதிபதி முதல் நல்லா இருக்கணும். அப்ப அந்த ராசி அதிபதியாகப்பட்டது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கு வர்றாங்க. அந்த கன்னி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு 5வது இடம். அப்ப அந்த 5வது இடத்துக்கு அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது சுபகிரகம். சுபகிரகம்னா ரெண்டே ரெண்டு சுபகிரகங்கள், அதாவது முக்கியமான சுபகிரகங்கள், ஒன்னு குரு பகவான், இன்னொன்னு சுக்கிர பகவான். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது இப்போ கன்னிக்கு வர்றதுனால அங்கே கன்னியில நீச்சம் அடைகிறார். அப்போ வந்து ரிஷபராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சிட்டாவே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில 4 திசை 8 திக்கிலிருந்து வரக்கூடிய எல்லா சௌகரியங்களும் பாதிக்கும். நம்மளுடைய குடும்ப வாழ்க்கை கண்டிப்பாக பாதிக்கும். ஒரு கணவனுக்கு மனைவியால் நிம்மதி இல்லாமல் போகும். அப்ப மனைவியால் நிம்மதி இல்லாமல் போகும்போது அந்த கணவர் தவறான பாதையில போகிறார். அப்ப தவறான செயல்களில் ஈடுபடுகிறார். இதனால அவருடைய மரியாதை கெடும், அவங்களுடைய தரம் கெடும், அவங்களுடைய தகுதி கெடும். இந்த மாதிரி சூழ்நிலைக்குத்தான் நீங்கள் இப்பொழுது தள்ளப்படுகிறீர்கள். ஆனா அப்படி இருந்துட்டாலுமே அங்கேதான் உங்களுக்கு குட் லக். எப்படின்னா அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசியிலேயே இருந்து அந்த குரு பகவான் சுக்கிர பகவானை பார்த்துடுறாங்க. இதனால நீச்ச பங்க ராஜயோகத்தை அந்த சுக்கிர பகவான் அடைகிறார். இது வந்து அற்புதமான ஒரு எதிர்பாராத மிக மிக முக்கியமான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது ரிஷபராசிக்காரங்களுக்கு அற்புதமான யோகத்தை அள்ளி கொடுக்கிறது. பல வருடம் கழிச்சு அந்த சுக்கிர பகவானை அந்த குரு பகவான் கண்ணியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை பார்க்கறாங்க. இப்படி பார்க்கறதுனால இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு திருப்தியான ஒரு அற்புதமான யோகத்தை நீங்கள் எதிர்பார்க்க போகிறீர்கள். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த குரு பார்வை சுக்கிர பகவான் மேல பட்டு அந்த சுக்கிர பகவான் நீச்ச பங்க ராஜயோகம் அடைவதால் இருக்கக்கூடிய 12 ராசிக்காரங்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்துல நன்மையைத்தான் செய்யும். அந்த வரிசையில பார்க்கும்போது ரிஷபராசி, அப்ப உங்களுக்கு 5ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. அந்த சுக்கிர பகவானை குரு பகவான் பார்த்துட்டாங்க. அந்த குரு பகவான் பார்த்ததுனால நீச்ச பங்க ராஜயோகம். அந்த சுக்கிரன் இருப்பது 5ஆம் இடம். 5ஆம் இடம்னா என்ன? ஒருத்தருடைய அறிவு, ஒருத்தருடைய திறமை. ஒருத்தருக்கு நிறைய திறமைகள் இருக்கும், அந்த திறமைகளுக்கு வாய்ப்பே கிடைக்காது. அப்ப அந்த திறமைகளுக்கு வாய்ப்பு கிடைக்கலனா அவருக்கு திறமை இருந்துமே பிரயோஜனம் இல்லை. ஒரு சிலருக்கு எல்லாத்துக்குமே வாய்ப்பு கிடைச்சதுனாலதான் அவங்களுடைய திறமைகளை காட்டி இன்னைக்கு நம்பர் 1 பொசிஷன்ல இருக்கிறாங்க. அப்ப அந்த திறமையில் அந்த வாய்ப்புகளை அந்த திறமையை நீங்க வெளிப்படுத்தக்கூடிய டைம்ங்கிறது உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப உங்களுக்கு திறமைக்குண்டான ஒரு அனுகிரகம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு நல்ல அந்தஸ்துக்கு போக போறீங்க. நீங்க இருக்கக்கூடிய பொசிஷன்ல இருந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரப்போறீங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சுக்கிர பகவான் குரு பார்வையினால கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கிறார். அதே சமயத்துல ரிஷபராசியில பிறந்து யாராருக்கு எல்லாமே குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, திருமணம் யாராருக்கு திருமணம் ஆகலையோ, யாராருக்கு திருமணத்தை எதிர்பார்த்து இருக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த காலகட்டத்தில் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நம்ம ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய சோதனைகள், நிறைய கஷ்டங்கள் உங்க வாழ்க்கையில வந்து பாக்க, நீங்க திருமண பக்கமெல்லாம் அடி, அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு அற்புதமான, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல நேரங்கள் வந்திருக்கிறது. அப்ப இந்த மாதத்துல அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி உங்களை வாழ வைக்கும். அப்ப இந்த ரிஷப ராசி அப்படின்னாவே கண்டிப்பாக தன் தாய் தகப்பனுக்கும் தன் கூட பிறந்தவங்களுக்கும் தன் கூட பழகிறவங்களுக்கும் எல்லாத்துக்குமே நல்லது செய்யறவங்க. தனங்கிட்ட இருக்குதோ இல்லையோ அவங்க எல்லாருமே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நல்ல எண்ணத்தோட நல்லது செய்யறவங்க தான் நீங்க. அப்படிப்பட்டவங்க உங்களுக்கு நீங்க வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகளை பார்த்துட்டீங்க. இப்போ வந்து அப்படி நல்லது செஞ்சுமே உங்க நல்ல பேர் கிடைக்கல. அப்போ ஒன்றை இழந்து அதன் மூலியமாக அனுபவத்தை பெறுவீர்கள். அந்த அனுபவத்தின் மூலியமாக நீங்க டாப் லெவலுக்கு வருவீங்க. அந்த பொசிஷன் தான் இந்த மாதத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சினால கண்டிப்பாக வருவீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்கும், உங்களுடைய பிசினஸ் நல்லா இருக்கும். நீங்க வெளிநாடு போற மாதிரி இருந்தாலும் தாராளமா வெளிநாடு போகலாம். வெளிநாட்டுல இப்ப இங்க இருந்து ஏற்றுமதி தொழில் பண்றீங்க, கண்டிப்பா அது கௌரவமா பண்ண முடியும். அதுல வந்து பார்க்க போனா நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு வந்து ஆர்டர் கண்டிப்பா.